ஆயில்ய நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு மிக மிக அற்புதமான பலனை தர இருக்கிறது. அவர்கள் வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள், திருமண பாக்கியங்கள், அவர்களுக்கு சுகபோகங்களை தரக்கூடியும் வேலை வாய்ப்புகளை தரக்கூடியும் ஒரு அற்புதமான பலமான ஒரு மாதமாக இருக்கும். அவர்களுக்கு சில சில மன வருத்தங்கள் இருந்தாலும் அந்த மன வருத்தங்கள் எல்லாம் தாண்டி அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தையும் தைரிய வீரிய ஆயுள் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் இந்த காலகட்டம், இந்த தை மாதத்தில் நீங்கள் என்னென்னலாம் அவர்கள் செய்யலாம் ஆனால் அனைத்து விதமான யோக முயற்சிகளையும் அவர்கள் செய்து கொண்டே இருக்கலாம். வராத கடன்கள் நமக்கு வர வேண்டுமானால் இந்த மாதத்தில் நீங்கள் சென்று முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், வீடு கட்டாதவர்கள் வீட்டுக்காக முயற்சி செய்தவர்களும், வாகனங்கள் வாங்க வேண்டுமானால் வாகனத்துக்காக முயற்சி செய்தவர்களும் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த வண்டி வாகனங்கள், வீடு, மனைகள் இதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பயன்படுத்துங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுங்கள்.